அன்பான சகோதர சகோதரிகளே, சுந்தர் தியாகராஜனின் மனதின் குரல், குமுறல் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். நமது டிஜிட்டல் இந்தியா எங்கே போய்கொண்டிருக்கிறது? நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நம் நாட்டிலே இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நான் அரசியல் பேசவில்லை, இது அரசியல் அல்ல. மனித உரிமை என்ற போர் போர்வையில் ஏதேதோ நடந்து கொண்டிருக்கின்றன. மக்களே, ஸ்கூலுக்கு நம்ம பிள்ளைகளை அனுப்புகிறோம். ஒரு காலத்தில் வந்து எங்களெல்லாம் அடித்து தோலை உரிச்சிங்க உரிச்சு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெற்றோர்கள்லாம். அடிங்க, அவன் படிக்கலாம் நல்லா அடிங்க, சேட்டை பண்ணானா அடிங்க, முழங்கால் போட வைங்க, முட்டியை பேத்துருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, சொல்லி அனுப்புவாங்க எங்கள் அப்பா பெற்றோர்கள்லாம். ஆனால் இப்பொழுது பிள்ளைகளை ஆசிரியர் தொட்டால் சிறைக்கு செல்ல வேண்டும். எங்கே போகிறது நம் நாடு? மக்களே, சிந்திக்க சிந்தியுங்கள். அது மாத்திரமல்ல, மாணவன் இதை பயன்படுத்தி கத்தி எடுத்து ஆசிரியரை கொத்துகிறான். எங்கே செல்கிறது டிஜிட்டல் இந்தியா? இப்பொழுது ஒரு முக்கியமான சம்பவம் அரை அரங்கேறி இருக்கிற தோழர்களே, இதுதான் மிகவும் முக்கியமானது. ஆசிரியர்களுக்குத்தான் இந்த நிலைமை என்று சொன்னால் காவல்துறைக்கும் இந்த நிலை வந்திருக்கிறது. அவர்களுடைய அதிகாரங்கள்லாம் பறிக்கப்படுகிறது, உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களுடைய உணர்வுகள் பறிக்க பறிக்கப்படுகிறது. எப்படி? இதோ ஹைதராபாத்தில் நடந்த ஒரு சம்பவம் உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். பெண் டாக்டர் ஒரு ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்த பொழுது அவரது ஸ்கூட்டர் பழுதாகி நின்று விடுகிறது. ஸ்கூட்டரை ரிப்பேர் செய்வதாக கூறி சில ஜிகாடிகள் அவளை கொடூரமாக கற்பழித்து கொன்றுள்ளார்கள். நாங்கள் ரிப்பேர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கற்பழித்து கொன்றாங்க. பெண் டாக்டர், பெண் டாக்டர், நமக்கும் பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். நாடு முழுவதும் கோபம் பரவியது. இந்த பேய்களின் பொல்லாப்பை கண்டு காவல்துறை எழுந்து நின்றது. நாம் சலிட்டு அடிக்கணும். சிங்கம் போல, சிங்கம் சூர்யா போல எழுந்து நின்று அந்த காவல்துறையினர் அந்த பிசாசுகளை வேட்டையாடினார்கள். ஓட ஓட விரட்டி என்கவுண்டர் செய்தார்கள், சுட்டு கொன்றனர். இதில் என்ன தவறு உள்ளது தோழர்களே? இது என்ன தவறு உள்ளது? அவர்களின் பின்புலம் அறியாமல் இவர்கள் சுட்டிருக்கலாம், தேவையில்லை. அவர்கள் சுட்டது ஒன்றும் ஒன்றும் தியாகிகளை சுடவில்லை. ஆனால் கொடூரமான பாவம் செய்த பாவிகளை கொன்றிருக்கிறார்கள். இதை மக்கள் எல்லாம் மலர் தூவி அப்பொழுது வந்து பாராட்டினார்கள். ஆனால் இப்பொழுது இத்தனை வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது விசாரணை செய்து அந்த காவல்துறை ஷூட்டிங் நடத்தினவர்களை, துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கிறது.
நம் நாடு டிஜிட்டல் இந்தியா எங்கே சென்று கொண்டிருக்கிறது? காவல்துறை நமது நண்பன். காவல்துறை இல்லைன்னா என்ன நினைக்கிறோம்? கண்ணை மூடி ஒரு சிந்தனை பண்ணி பாருங்க, நினைச்சு பாருங்க. நம்ம காவல்துறையில் நடக்கக்கூடிய ஒரு சில ஒரு தவறான விஷயங்களை மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது தவிர, அவர்கள் இல்லை என்று சொன்னால் நினைத்து பாருங்கள், குற்றங்கள் பெருகுமா குறையுமா? அந்த ட்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதை பார்த்து பயந்து போய் நிறைய பேர் இன்னைக்கு தப்பு பண்றதுக்கு பயந்து போய் இருந்துகிட்டு இருக்கிறான். இல்லை துணிகர பாவங்கள் செய்வார்கள். ரோட்டில் பெண்கள் நடமா நடமாட முடியுமா? நம்ம சகோதர சகோதரிகள், நம்ம பிள்ளைகள் நடமாட முடியுமா? அப்படியாப்பட்ட மிருகங்களை வேட்டையாடிய சிங்க சிங்கங்களை இப்பொழுது க கைது செய்திருக்கிறார்கள். எது மனித உரிமை? எது மனித உரிமை? நல்லவர்களுக்கு மனித உரிமை கொடுக்கலாம், மிருகங்களுக்கு என்ன மனித உரிமை தேவைப்படுகிறது? நான் கேட்கிறேன். சுந்தர் தியாகராஜன், நான் பேசுவது சுந்தர் தியாகராஜன். மிருகங்களுக்கு என்ன மனித உரிமை தேவைப்படுகிறது? இதை மக்கள் ஒன்றுபட்டு குரல் எழுப்ப வேண்டும் தோழர்களே. இல்லை என்று சொன்னால் துணிகரமாக கற்பழிப்பார்கள். காந்தி சொன்னார் அல்லவா, நம் தேசத்திற்கு எப்பொழுது விடுதலை என்று கிடைக்கும் என்று, முழு முழுமையான விடுதலை விடுதலை கிடைக்கும் என்றால் என்றைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு நம் பெண்கள் சுதந்திரமாக இரவிலே நடமாட முடிகிறதோ அப்பொழுதுதான் முழு சுதந்திரம் நாம் அடைகிறோம் என்று சொன்னாரே. அந்த சுதந்திரத்தை நாம் வாழ்நாள் முழுவதும் அடையாமல் போயிடும் போல இருக்கிறதே. என்ன நடைமுறைகள் உண்மையிலே! இதை இதை கே நான் எனக்கு இந்த செய்தி நான் கேள்விப்பட்டேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் தோழர்களே. காவல்துறைக்கே இந்த நிலைமைன்னாக்கா அப்புறம் யார் அவங்கள தண்டிக்கிறது? அவளை யார் தண்டிப்பது? காவல்துறையும் நீதித்துறையும் இணைந்து செயல்படுவதனால்தான் குற்றங்கள் தடுக்கப்படுகின்றன, குறை குறைந்துள்ளன, குறைக்கப்படுகின்றன. அவருக்கு அவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் குற்றங்கள் பெருகத்தானே செய்யும். எங்கே சென்று கொண்டிருக்கிறது நம்ம டிஜிட்டல் இந்தியா? மக்களே, இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்காமல், வேடிக்கை பார்க்காமல் நாம் எல்லோரும் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். கற்பழிக்கிறார்கள், இஷ்டத்துக்கு கற்பழி இருக்க கற்பழிக்கிறார்கள். நீதிமன்றம் தண்டனை வழங்கு வழங்குகிறது, இன்னொரு நீதிமன்றம் அவர்களை விடுதலை விடுதலை செய்கிறது. நான் நீதித்துறையை குறை குறைத்து மதிப்பிடவில்லை, குறைத்து சொல்லவில்லை. எங்கே செல்கிறது நம் டிஜிட்டல் இந்தியா என்ற என்பதுதான் என்னுடைய கேள்வி. யாருக்கு எதிராகவும் பேசவில்லை, நான் அரசியல் பேசவில்லை. இந்த டாக்டர் பாவம் அல்லவா, கற்பழித்து எரித்து கொன்றார்கள் என்று நினைக்கிறேன். எரித்து கொன்றார்கள். அந்த படுவாவிகளை காவல்துறையினரே பொங்கி எழுந்து துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். அதில் மூணு பேர், அஞ்சு பேர்ல மூணு பேர் தான் செத்தாங்க, ரெண்டு பேர் தப்பிச்சு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா நினைவு இல்லை. இப்பொழுது அவர்கள் பின்புலத்தை வைத்து சுட்ட காவல்துறையினரே கைது செய்துள்ளார்கள் என்றால் நமது நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது?
மனித உரிமை என்ற பெயரில் இப்படி வருங்கால தூண்களான இந்தியாவின் தூண்களான மாணவர்களை ஆசிரியர்கள் தண்டிக்க முடியவில்லை, காவல்துறையினர் குற்றவாளிகளை தண்டிக்க முடியவில்லை, நீதித்துறையும் அப்படித்தான் இருக்கிறது இப்பொழுது. ஸோ நாமெல்லாம் வந்து மீண்டும் பின்னோக்கி செல்கிறோம் என்பது என்னுடைய என்னுடைய கருத்து. ஆங்கிலேயனே பரவாயில்லை, அந்நியனே பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நினைக்கக்கூடிய அளவுக்கு சென்று கொண்டிருக்கிற தோழர்களே, விழித்துக் கொள்ளுங்கள், குரல் கொடுங்கள். இப்படியாப்பட்ட நிகழ்வுகள் நிகழக்கூடாது. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், அது என்ன குற்றமாக இருந்தாலும் சரி என்பது என் கருத்து. உங்கள் கருத்து என்ன? கேள்வியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.